கர்நாடக மாநிலத்தினுடைய பிஜேபி தலைவர் யார்? யாருன்னு கேட்கிறேன் நான். ராஜ்நாத் சிங்கினுடைய மகன் என்ன வேலை பக்கம்? இந்தியா முழுவதும் பிஜேபி கட்சி தலைவருடைய பிள்ளைகள் அரசியல்ல தான் இருக்காங்க. பிரைம் மினிஸ்டருக்கு பிள்ளை மட்டும் அரசியல்ல இல்ல, பிள்ளை இல்ல. நான் கேட்கிறேன், இது என்ன பேச்சு இது? ஒருத்தருக்கு சர்வீஸ பாரு, ஒருத்தர் செய்கிற வேலையை பாரு, அதுல எதுக்கு குடும்ப அரசியல்னு பேசுற? குடும்ப அரசியல்னு பேசுறவனே ஸ்டாலின் வாசல் வந்து காத்திருக்கான். நீ யார சொல்ற? நீ என்ன செய்தேன்னா வந்து சொல்லு. இன்னைக்கு ஸ்டாலின் சொல்லுகிறார், நான் கன்னியாகுமரியில இருந்து எனக்கு வேற வருமானம் கிடையாது, நான் ஒரு விமர்சகனாக நான் என்னுடைய நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கிறேன். இதுல லாபமா நஷ்டமா என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும்னு என்கிட்ட எந்த திட்டமும் இல்லை. நான் கன்னியாகுமரியிலிருந்து ஒரு யூடியூப் சேனல் என்கிட்ட பேட்டி கேட்கிறான். நான் டிக்கெட் போட போனா எனக்கு 965 ரூபா நேத்தைக்கு. மோடி வந்த பிறகு சீனியர் சிட்டிசனுக்கு சலுகை இல்லைன்னு அறிவிச்சான். நான் இன்னைக்கு 1565 ரூபா கொடுக்குறேன். 5 வருஷத்துல மட்டும் 2.25 லட்சம் ரூபாய் நான் இழந்திருக்கேன். இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்லுகிறார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருமானால் சீனியர் சிட்டிசனுக்கு ரத்து செய்யப்பட்ட சலுகைகள் மீண்டும் கிடைக்கும் என்கிறார். சொல்வது ராகுல் காந்தி. நீ சொன்னியா? இந்த தேர்தலுக்காக சொன்னியா நீ? இல்ல. இடஒதுக்கீடு 50% வரம்பை அப்புறப்படுத்துவதற்கு அரசியல் சட்டம் திருத்தப்படும் என்கிறார் ராகுல் காந்தி. அண்ணன் ஸ்டாலின் சொல்லுகிறார், இந்தியாவினுடைய கதாநாயகனே காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி தான் அப்படிங்கிறார். கச்சா எண்ணெயின் விலை டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த பொழுது அன்னைக்கு 65 ரூபா ஒரு லிட்டர் பெட்ரோல், இன்னைக்கு 105 ரூபா. அன்னைக்கு 600 ரூபாய் சிலிண்டர், இன்னைக்கு 1000 ரூபாய். இதுக்கு பாத யாத்திரையா பாத யாத்திரையா இது? அவன் பாத யாத்திரை போகும்போது அந்த கட்சிக்கு தொண்டன் ஒருத்தன் ஆட்டுக்குட்டியை அவனுக்கு பரிசா கொடுக்குறான். ஆட்டுக்குட்டியை வாங்கி வச்சுட்டு சிவகாமின்னு பேர் சொல்றான். ஆட்டுக்குட்டியை கொடுத்தவன் சொல்றான், இது கிடா, ஆடு இல்லைங்கிறான். கொண்டு போ, 3 குட்டி இதுவும் போடுங்கிறான். ஆட்டுக்கும் கிடாய்க்கும் வித்தியாசம் தெரியாத கிடாய்கள் எல்லாம் இந்த நாட்டு அரசியல்ல எங்களை எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறான். இப்ப வெறி வந்துச்சு.
நீ ராமர் கோவில் பிரதிஷ்டை பண்ணின அன்னைக்கு 19 கோவில்ல குடமுழுக்கு தமிழ்நாட்டில் நடந்துச்சு. 19 கோவில். இதுவரைக்கும் 1250 கோவில்ல குடமுழுக்கு நடந்துச்சு. நீ ஒரு கோவிலை கட்டி வச்சுட்டு இவ்வளவு ஆட்டம் போடுற நீ. இன்னைக்கு ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த என்னுடைய தங்கை இன்றைக்கு தென் சென்னையில ஒரு கோவில் வாசல்ல உட்கார்ந்துட்டு தித்திக்கிற திருவாசகத்தை தமிழில் படிக்கிறாள். ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த நந்தனின் வம்சம் இந்த கோவிலில் இன்றைக்கு அர்ச்சகராக இருக்கிறது. ரத்தம் சிந்தி சாதிக்க வேண்டிய ஒரு சமூக புரட்சியை என் அண்ணன் ஸ்டாலின் சத்தம் இல்லாமல் செய்து முடித்திருக்கிறார். இதை உனக்கு கேள்வி கேட்க முடியல.